உலகெங்கும் வாழும் எனது உயிரினும் மேலான செட்டியார் தொப்புள்குடி உறவுகள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நான் உங்கள் புகழேந்தி செட்டியார். அனைவரும் இன்புற்று வாழ நான் வணங்கும் எல்லாம் வல்ல இறைவன் சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேன். கடந்த ஒரு வார காலமாக தொடர்ந்து மாணவிகள் மற்றும் பெண்களுக்கான வன்கொடுமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. சில காலமாக பெண்கள் பல பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதற்கு காவல்துறையும் தமிழக அரசும் உடனடியாக கடுமையான சட்டத்தை இயற்றி இதை தடுக்க வேண்டும். தொடர்ந்து இது போன்ற பல பெண்களை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். பல வரலாற்று சிறப்புமிக்க தமிழ் சமூகம் இவ்வாறு சீர்குலைந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த வன்கொடுமைக்கு கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்கள் அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி ஒன்றியம் கருக்காக்குறிச்சி என்ற கிராமத்தில் வசிக்கும் திரு ரமேஷ் செட்டியார் அவர்களின் மகள் சௌமியா என்ற மாணவி மர்மமான முறையில் அவர்கள் வீட்டின் அருகில் உள்ள கிணத்தில் பிணமாக எடுக்கப்பட்டார். அந்த பெண் ஒரு செட்டியார் சமூகத்தை சார்ந்த பெண் என்று கேட்கும்போது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏனென்றால் நமது சமூகம் எந்த ஒரு வீண் வம்புக்கும் எந்த பிரச்சனைக்கும் செல்லாத ஒரு சமூகம். நம் பெண்கள் இன்று வரையில் கலாச்சாரமிக்க பெண்களாகவும் கண்ணகி வழிவந்த வீரமான பெண்களாகவும் வாழ்ந்து வருகிறார்கள். இது போன்ற குடும்பத்தில் இந்த சம்பவம் மிகவும் மன வருத்தத்தையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த மரணம் எப்படி நிகழ்ந்தது என்று கூட இன்று வரையில் போலீசார் தெளிவாக விளக்கம் கொடுக்கவில்லை. அந்த பெண் வன்கொடுமைக்கு பாதிக்கப்பட்டு இறந்தார்களா அல்லது வேறு ஏதாவது முயற்சி செய்து இறந்தார்களா என்று கூட இன்று வரையில் எங்களுக்கு தெளிவாக தெரியவில்லை. நமது செட்டியார் சமூகத்தை சார்ந்த அனைவரும் ஒன்றிணைந்து இந்த பெண்ணிற்காக நீதி கேட்க வேண்டும். எந்த அமைப்பில் இருந்தாலும் சரி, எந்த உட்பிரிவாக இருந்தாலும் சரி, இது போன்ற பிரச்சனையில் நாம் அனைவரும் ஒன்றாக நின்று இந்த கொடுமைகளை தட்டி கேட்க வேண்டும். பல அமைப்புகள் இன்று போராட்டங்களும் ஆர்ப்பாட்டங்களும் செய்து வருகிறார்கள். நமது அனைத்திந்திய செட்டியார்கள் பேரவையின் சார்பாகவும் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடரக்கூடாது என்றால் நாம் நிச்சயம் ஒன்றுபட்டு நம் பலத்தை தமிழக அரசிற்கு நிரூபிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற வன்கொடுமைகள் நடக்காமல் இருப்பதற்கு கடுமையான சட்டத்தை இயற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.